إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் அருளினால் தற்பொழுது நாம் ரமதானுடைய இறுதி 10 நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இறுதியாக வருகின்ற இந்த இறுதி 10 நாட்கள் மிகவும் பெருமதிமிக்க கண்ணியமான நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாட்களை நாம் ஒவ்வொருவர்களும் மிகவும் பிரயோசனமான நாட்களாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி 10 நாட்களை மிகவும் பெருமதி மிக்கதாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். ரமதானுடைய ஆரம்ப நாட்களை விட இந்த இறுதி பத்திலே வருகின்ற இந்த நாட்களுக்கு மிகவும் நபி அவர்கள் மிகவும் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். தன்னை இபாதத்திலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக பின்பற்றி வந்திருக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவர்களும் இந்த இறுதி 10 நாட்களை மிகவும் சிறப்பான முறையிலே நாம் அதை பயன்படுத்துகின்ற போது நிச்சயமாக அந்த இறுதி பத்திலே வருகின்ற அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய வாய்ப்பும் எங்களுக்கும் கிடைக்கும். எனவே அல்லாஹு தஆலா எங்கள் ஒவ்வொருவர்களுக்கும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் செய்வானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, எனவேதான் ரமதான் மாதத்திலே இறுதி பத்திலே வரக்கூடிய அந்த மகத்தான அந்த ஒரு இரவுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு. எனவே இந்த இரவில் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வேதமாகிய அல் குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நிச்சயமாக நாம் இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறக்கி வைத்தோம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே இந்த அல் குர்ஆன் இறங்கிய இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா ரமதானுடைய மாதத்திலே குர்ஆனை இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்ற போது, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதானுடைய மாதம் எத்தகையது என்றால் இந்த மாதத்தில் தான் புனிதமான வேதமாகிய அல் குர்ஆன் அருளப்பெற்றிருக்கிறது. எனவே எந்த இரவிலே அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறான்? லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். அருமையானவர்களே, அது மாத்திரமல்ல, அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கின்றது. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹுடைய வேதம் அல் குர்ஆன் இங்கே கூறுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே இந்த இரவை அடைந்து கொள்ள ஒவ்வொருவர்களும் முயற்சி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவை அடைந்து கொள்வதற்காக வேண்டி நபி அவர்கள் இறுதியாக வருகின்ற அந்த கடைசி 10 நாட்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் இபாதத்திலே நபி அவர்கள் அந்த நாட்களை கழித்திருக்கிறார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய மனைவிமாரையும் நபி அவர்கள் இபாதத்துக்கள் செய்வதற்காக வேண்டி தனது குடும்பத்தையும் தூக்கத்திலிருந்து எழுப்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல அல் அஷ்ரு ஷத்த மிஅஸரஹு வ அஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய அந்த கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் ஷத்த மிஅஸரஹு, தங்களுடைய வேஷ்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். வ அஹ்யா லைலஹு, அந்த இரவு முழுவதையும் நபி அவர்கள் விழிக்கக்கூடியவர்களாக, விழித்து அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். வ ஐகத அஹ்லஹு, அவருடைய குடும்பத்தையும் இபாதத் செய்வதற்காக வேண்டி மனைவிமார்களையும் எழுப்பாட்டி விடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே எந்த அளவிற்கு நபி அவர்கள் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள், நபி அவர்கள் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏன் இந்த ரமலானுடைய இந்த கடைசியிலே வருகின்ற இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு 1000 மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கிறது. சகோதரர்களே, இபாதத் செய்கின்ற விடயத்திலே நபி அவர்கள் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற விடயத்தை இந்த ஹதீஸின் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே நாம் ஒவ்வொருவர்களும் இந்த ரமதானுடைய கடைசி 10 நாட்களிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நாட்களை பெருமதி மிக்கதாக நாம் ஒவ்வொருவர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதே போன்று எங்களுடைய பிள்ளைகளையும் அதே போன்று எங்களுடைய மனைவிமார்களையும் இபாதத்துகளுடைய விடயத்திலே ஆர்வம் காட்ட வேண்டும். அவர்களையும் தூக்கத்திலிருந்து எழுப்பிவிட வேண்டும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய ஒரு வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, ஷத்த மிஅஸரஹு என்ற அந்த வார்த்தைக்கு இமாம்கள் பல கருத்துக்களை கூறுகிறார்கள். அதிலே ஒரு சிலர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் தன்னை இபாதத்திலே முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இன்னும் சிலர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களை விட்டும் தூரமாகி தன்னை இபாதத்திலே ஈடுபடுத்திக் கொள்வார்கள் என்ற விடயத்தை ஒரு சில உலமாக்கள் கூறுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஒரு மனிதன் இந்த லைலத்துல் கத்ருடைய இந்த சிறப்பை அறிந்து விளங்கிக் கொள்வானாக இருந்தால் நிச்சயமாக யாரும் இதை தவறவிட மாட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல சகோதரர்களே, புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி மூச்சு வரை இறுதி 10 நாட்களிலே இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களிலே அமல் இபாதத்துக்களிலே குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, இது போன்ற நல்ல அமல்களை கொண்டு நபி அவர்கள் அந்த நாட்களை உயிர்ப்பித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரு லைலத்துல் கத்ருடைய அந்த இரவிலே நன்மை எதிர்பார்த்தும் ஈமானுடனும் நின்று வணங்குகிறாரோ, மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் செய்த பாவத்தை அல்லாஹு தஆலா மன்னித்து விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே அந்த இரவை நாங்கள் ஒவ்வொருவர்களும் அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது பெருமதியான இரவாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுவின் தூதரே, நான் லைலத்துல் கத்ருடைய இரவு இதுதான் என்று நான் அறிந்து கொண்டால் அந்த இரவிலே நான் என்ன துஆ கூற வேண்டும் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹுவே, நிச்சயமாக நீ மன்னிப்பவன், துஹிப்புல் அஃவ, மன்னிப்பை விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்து விடுவாயாக என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே இந்த இரவை ஒவ்வொருவர்களும் நாம் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனவே இந்த இரவு மிகவும் பெருமதியானது. எனவே இந்த இரவை நாங்கள் ஒவ்வொருவர்களும் அடைந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்வதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.